ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட் எபிசோட்ல எலினா ஒரு ஐடியா கொடுப்பா, இப்படி ஒரு ஒரு வேம்பயரா கொல்றதுக்கு பேசாம நம்ம கோலையே போட்டு தள்ளிடலாம், அப்ப நிறைய வேம்பயர்ஸ் ஆட்டோமேட்டிக்கா அவனால கன்வெர்ட் பண்ணவங்களா செத்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஐடியா கொடுத்துட்டு இருக்கா. அப்புறம் ஸ்டெஃபன் பாத்தீங்கன்னா கண் முழிச்சு பாத்துட்டு இருக்கான். இன்னும் சஸ்பீஷியஸாவே தான் இருக்கான். அவன் எந்திரிச்சிட்டாளா இல்லையா நான் பின்னாடி திரும்பி பார்த்தா ரெபேக்கா இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கா. சரின்னு அவளுக்கு தெரியாம எந்திரிச்சு பொறுமையா கிளம்பி வெளியில போயிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எதுக்கு யார் வந்து நிக்கிறா பாருங்க. ஸ்டெஃபன் அதுக்குள்ள கிளம்பிட்ட அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அப்படியே இங்க டைட்டில் கார்டை போடுறாங்க. ரெபேக்கா கத்திட்டு இருக்கா, எப்படி ஒரு பூனை மாதிரி என் வீட்டுக்குள்ள நுழைவியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. ஆமா நான் தான் சிவபூஜையில கரடி வந்த மாதிரி வந்துட்டேன்ல, சாரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரதர் கோல் இருக்கானே அவனை பத்தி தெரியுமா தெரியாதா அப்படின்ற மாதிரி கேட்டான். அவன் பத்தி எதுக்கு, அவன் நேத்து நைட்டு தான் என்னை வந்து அந்த ஸ்டேக் வச்சு மிரட்டினான் அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிட்டு இருக்கான். அவன் ஸ்டேக் வச்சு மிரட்டினான் தான், பட் ஆனா இப்ப அவன் வீட்டுல இருந்து காணோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவன் காணாம போனா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி ரெபேக்கா கேட்க, அவன் காணாம போனது பிரச்சனை இல்லை, பட் ஆனா இருக்கிற எல்லா டேகர்ஸையும் எடுத்துட்டு போயிருக்கான், அதுதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி நிக் சொல்லிட்டு இருக்கான். ஏன் ரொம்ப பாவம் கிளாஸ், நீ எப்பவுமே ஹேண்டியா கையிலேயே அவனோட டேகரை வச்சிருப்பியே, இப்ப என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். இப்ப அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இப்ப அவன் வந்து சைலஸோட பயத்தெல்லாம் அவன் எடுத்துட்டு போயிட்டான், அவன் என்ன டேமேஜ் பண்ணாலும் பண்ணுவான், அதுக்குள்ள எனக்கு இப்ப பாதுகாப்பு வேணும், சோ உன்கிட்ட லாஸ்ட் டேகர் இருக்கு, அது எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேக்குறான். அதுக்கு ரெபேக்கா இருக்கிறதையும் நான் உன்கிட்ட கொடுத்துட்டு நான் கஷ்டப்படணுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறான். இவன் பாத்தீங்கன்னா என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். அப்ப பாத்தீங்கன்னா ஸ்டெஃபன் கிட்ட போயிட்டு எனக்கு இப்ப அந்த டேகர் வேணும், அவகிட்ட ஏதாவது பேசி அந்த டேகரை வாங்க அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் கிட்ட கேக்குறான். அதுக்கு ஸ்டெஃபன் நான் இப்ப வீட்டுக்கு போய் காட் வேலை பார்க்கணும், அப்படி இல்லைன்னா டேமன் போய் ஜெராமி ஏதாவது பண்ணிடுவான் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்குதான் நானும் சொல்றேன் புரிஞ்சுக்கோ, அதுக்காக தான் டேகர் வேணும், டேகர் இருந்தாதான் கோலை வந்து நம்ம டேக் பண்ணிட்டா ஜெராமியை நம்ம ஈஸியா காப்பாத்திடலாம், ஸோ ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றான். இங்க ஒரு பக்கம் டிகே டான்ஸ் ப்ரிப்பரேஷன்லாம் நடந்துட்டு இருக்கு. போனி எலினாக்கு கால் பண்ணி என்ன யாருமே ஆளை காணோம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. இங்க ஜெராமியை பாத்துக்க வேண்டிய சூழல் ஆயிடுச்சு. கோல் டேமனை கம்பல் பண்ணி இவனை கொல்லணுன்ற மாதிரி வச்சுட்டான், அதனால இவனை பாத்துட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் கிளாஸ் வேற இவனை எப்படியாச்சும் கூட்டிட்டு போய் இருக்கிற வேம்பயர் எல்லாம் கொல்லணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். சோ இவனை நான் ப்ரொடெக்ட் பண்ற வேலையா போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. பின்னாடி என்ன ஃபயர் சத்தம் அப்படின்ற மாதிரி அவ கேட்கவும், ஒன்னும் இல்லைங்க டிவி ஓடிட்டு இருக்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றா. ட்ரைனிங் மட்டும் எடுக்காதீங்க, சீக்கிரமா குக்கிங் பண்ணவும் ட்ரைனிங் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறா. அப்புறம் அங்க இருக்க வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருங்க, அதை வச்சு யாராவது அட்டாக் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறா. அப்புறம் எலினா போனி கிட்ட ஒரு சூப்பரான பிளான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றா. இப்ப ஜெராமி கோலை கொண்டுட்டா எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆயிடும். அதாவது டேமனோட கம்பல்ஷனும் போயிடும், நிறைய வேம்பயரும் ஆட்டோமேட்டிக்கா செத்து போயிடுவாங்க. அவன் மாறி வச்சிருக்க எல்லா வேம்பயரும் அழிஞ்சிட்டா தானாவே மேப் கம்ப்ளீட் ஆயிடும், நமக்கு கியூர் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு போனி நீ நிஜமாதான் சொல்ற, இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற மாதிரி கேட்கும். கண்டிப்பா இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்படி பேசிட்டே இருக்கும்போது எலினா போய் ஹேண்ட் வாஷ் பண்ணுவா. அவ கையை பயங்கரமா சுற்றும், எரியவே ஆரம்பிச்சிடும். போனே கீழே போட்டுட்டு பயங்கரமா கத்திருவா.
அந்த பக்கம் பாத்தீங்கன்னா போனியும் கத்திட்டு இருப்பான், என்னாச்சு என்னாச்சு அப்படின்ற மாதிரி. போனை எடுத்து கேட்கவும் ஒண்ணும் இல்லை, என் கை பயங்கரமா சுட்டுருச்சு, ஹேண்ட் வாஷ் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்றான். என்ன சொல்ற நீ, ஹேண்ட் வாஷ் பண்ண எப்படி கை சுடும் அப்படின்ற மாதிரி போனி கேட்கறான். அதான் தெரிய வருது போனியோட அப்பா தான் வெர்வைங்கிற பிளான்ட்டை தண்ணியில கலந்துருக்காரு, அதனாலதான் அது அவளுக்கு சுற்றுக்கு அப்படின்னு. ஏன் இப்படி பண்ணீங்கப்பா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்கா. ஏன்னா எனக்கு உன்னோட ப்ரொடெக்ஷன் மட்டும் தான் முக்கியம், இப்போதைக்கு நான் கம்யூனிட்டியில இருக்க எல்லா ஃபங்க்ஷன்ஸையும் ஸ்டாப் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரியும் அவங்க அப்பா சொல்றாரு. எதுக்காக இப்படி பண்றீங்க, இங்க ஃபங்க்ஷன் இருக்கு எங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் வேணா சொல்லட்டுமா, இப்ப கம்யூனிட்டியில உன்னோட சீனியர்ஸ் எல்லாம் எத்தனை பேர் மிஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, என்னனாலே ப்ரொடெக்ட் பண்ணிக்க தெரியுங்க, என்னை விட்டுருங்க, நீங்க இன்வால்வே ஆகாதீங்க அப்படின்ற மாதிரி போனி கோவப்படுறா. அப்படியே போனை கட் பண்ணா சடனா கோல் வந்து பாத்தீங்கன்னா இவளோட கழுத்தை நெரிச்சு யாருமே நீங்க வந்து கியூரை கண்டு பிடிக்க முடியாது, எல்லாரும் செத்துருவீங்க அப்படின்ற மாதிரி மிரட்டவும் திருப்பி நம்ம போனி பாத்தீங்கன்னா அவளோட பவரை காமிக்கிறா. ஃபுல் பவரை காமிச்சு மாஸ்க் காட்டுறா. அந்த இடத்துல கோல் பாத்தீங்கன்னா கீழே விழுந்துடுறான். அங்க இருந்து போனி ஓடிடுறா. இங்க சுத்தமா ஸ்ட்ரென்த்தே இல்லாம அடைஞ்சு கிடக்குற டேமனுக்கு யாரோ வர மாதிரி சவுண்ட் கேக்குது. வேற யாரும் இல்ல, ஸ்டெஃபன் தான். குட்டி பாட்டில்ல ஒரு ரத்தத்தை தூக்கி போடுறான். டேய் என்னால சுத்தமா முடியல, திருப்பி என் கழுத்தை நெரிக்க வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு எனக்கு ரொம்ப தாகமா இருக்குன்னு சொல்லவும் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து அந்த ரூமோட அந்த கேப்ல எடுத்து வைக்கிறான். சரி அது போய் எடுக்கலாமே கிட்ட போனாதான் தெரியுது அங்க யார் வந்திருக்கா பாத்தீங்கன்னா கிளாஸ் தான். நீ என்னடா இங்க பண்ற அப்படின்னு டேமன் கேட்கவும் பேபி சிட்டிங் தான்மா, வேற எதுக்கு அப்படின்ற மாதிரி கிளாஸ் சொல்றான். ஸ்டெஃபன் கிளாஸ் கிட்ட இப்போதைக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமா தான் ரத்தம் கொடுத்துட்டு இருக்கேன், ஸோ அதனால அவன் ஸ்ட்ரென்த் இல்லாம இருப்பான், உன்னை தொல்லை பண்ணாம இருப்பான். ஒருவேளை உன்னை அனாய் பண்ணா அப்படின்னா நீ அவன் உடம்புல இருக்க மொத்த ரத்தத்தையும் குடிச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். டேமன் பாத்தீங்கன்னா என்னடா எனக்கு சைலண்டா ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறீங்களா, இதான் உங்களோட பெஸ்டா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு ஆல்ரெடி இவன் எலினா கூட தூங்குனதை நினைச்சே நான் செம்ம கடுப்புல இருக்கேன், இதை விடவா அப்படின்ற மாதிரி கேட்கறான். அதுக்கு நம்ம கிளாஸ் பாத்தீங்கன்னா என்னது இப்பதானே காலையில நான் ரெபேக்காவோட பெட்ல இருந்து இவனை பார்த்தேன், ஆல்ரெடி மூவ் ஆயிட்டான்னு நினைச்சேன், நீ என்னடா இப்படி சொல்ற அப்படின்ற மாதிரி கிளாஸ் கேட்கறான். அதுக்கு டேமன் ஒருவேளை என்னோட ரிவெஞ்ச் புக் எடுத்து படிச்சிருப்பானோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சரி நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஸ்டெஃபன் கிளம்புறான். அவன் போயிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா எலினா கால் பண்றான். அட்டன் பண்ணி எடுத்ததுமே அவன் டேமன் நல்லா தான் இருக்கான், அவனுக்கு தேவையான கம்ஃபர்ட்லாம் கொடுத்து தான் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்காக நான் ஒன்றும் கால் பண்ணல, இங்க கோல் வந்து பாத்தீங்கன்னா போனியை கொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கான், இப்ப வந்து ஒரு மர்டர் பண்ற மென்டாலிட்டியில இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றா. அதுக்கு ஸ்டெஃபனும் ஆல்ரெடி கிளாஸ் என்கிட்ட ரெபேக்காவோட டேகரை எடுத்துட்டு வா, அவனை டேக் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லவும் அதுக்கு நம்ம எலினா பாத்தீங்கன்னா எனக்கு அவனை ஜஸ்ட் டேக் பண்ணாலாம் பத்தாது, அவனை கொல்லணும், ஜெராமி தான் அவனை கொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் இவனுக்கு செம ஷாக்கு. எலினா நீ என்னதான் சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்கவும் போனி ரொம்ப நேரம் அவனை ஹோல்டு பண்ணதான் சொல்றா, அவளுக்கு நியூ பவர்லாம் இப்ப வந்திருக்கதா சொல்றா, ஸோ நம்ம கிளீனா அதை நடத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இந்த கிளாஸ்க்கு ரெபேக்காக்கெல்லாம் டவுட் வந்தா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒருத்தரையும் உயிரோட விட மாட்டாங்க, எல்லாரையும் போட்டு தள்ளிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் சொல்லவும் அதுக்கு தான் சொல்றேன் ரெபேக்காவோட டேகரை வாங்கி அவளே டேக் பண்ணி அங்க இருக்க பாக்ஸ்குள்ள போட்டு வச்சிரு, கொஞ்ச நேரம் கிளாஸையும் நம்ம போனியை வச்சு ஹோல்ட் பண்ணிடலாம். ஸோ கோலுக்கு மட்டும் பிளான் பண்ண போறாங்க இவங்க. அதுக்கடுத்து கோலை காமிக்கிறாங்க. கோல் ஒரு இடத்துல நடந்து வந்துட்டு இருப்பா. அவனுக்கு ஜெராமி நம்பர்ல இருந்து எலினா கால் பண்றா. இந்த மாதிரி நான் உங்ககிட்ட பேசணும், தனியா பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். எதுக்கு பேசணும், உன் தம்பியை வந்து நான் எப்படிலாம் வந்து கொல்ல போறேன் அப்படின்றத தெரிஞ்சுக்க போறியா அப்படின்ற மாதிரி கேக்குறான். இல்ல எனக்கு இப்ப பாத்தீங்கன்னா இந்த போர் நிறுத்தம் நடத்தணும், அதாவது சைலஸின் பேர்ல இதை வந்து எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றா. நான் வந்து உன்னை மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேக்குறான். நீ வந்து என்னை மீட் பண்ணுமா, இதெல்லாம் ஸ்டாப் பண்ண போறியா, சரி இரு அப்படின்னு சொல்லவும் வெளியே பாத்தீங்கன்னா பெல் சவுண்ட் கேக்குது எலினா வீட்டுல. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த பாய் பையன் வீட்டு முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கான். நீ தானே கேட்ட போர் நிறுத்தம் பண்ணணும் சைலஸோட பேர்ல, சரி ஓபன் பண்ண டோரை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். வெளியே வந்து எல்லாருமே பயங்கரமா நர்வஸ் ஆயிடுறாங்க. இவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. டக்குன்னு பக்கத்துல இருக்க ஒரு போர்டு எடுத்து ஹெல்ப் ஸ்டெஃபன்ன்ற மாதிரி எழுதிட்டு இருக்கா. அப்படியே அவன் கிட்ட போன்லயும் பாத்தீங்கன்னா உன்னை உள்ள கூப்பிடுறதுக்கு நான் என்ன ஸ்டூப்பிடா அப்படின்ற மாதிரியும் கேட்டுட்டு இருக்கா. அதுக்கு அவன் பாத்தீங்கன்னா நீ வேற எல்லாரையும் ஸ்டாப் பண்ணுன்னு சொல்ற, ஸோ வந்து உன் தம்பியும் என்னால கொல்ல முடியாது, ஊருக்குள்ள வேற இந்த வெர்வைன் பிளான்ட் வந்துருச்சுன்னு கேள்விப்பட்டேன், என்னாலேயும் உன்னை வந்து கம்பல் பண்ணி அவனை கொல்ல வைக்கவும் முடியாது, சீக்கிரம் கதவை தர அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்படியே எலினா போனியை கூட்டிட்டு வா அப்படின்ற மாதிரி போர்டில் எழுதி காமிக்கிறான். பட் ஆனா இவன் என்ன சொல்றான்னா இப்ப நான் மட்டும் தான் அவனை இன்வைட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சைலண்டா தான் சொல்றான். பட் அவன் அங்கிருந்து வெளியில இருந்து கோல் அவன் கரெக்டா தான் சொல்றான், அவன் தான் என்ன இன்வைட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்படியே எலினா வந்து டோரை ஓபன் பண்றா. என்னம்மா உனக்குலாம் மேல சொல்லி தரத்துக்கு ஒரு யுகமே தேவைப்படும் போலயே, பட் ஆனா என்னால ரொம்ப நேரம் இப்படி வெயிட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கு எலினா சொல்றா, அவனை வந்து நான் போக சொல்லிடுவேன் நீ உள்ள வந்தனா அப்படின்ற மாதிரி சொல்வான். சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அங்க பாத்தீங்கன்னா ஜெராமியும் சரி நீ உள்ள வா அப்படின்னு இன்வைட் பண்ணிட்டு அந்த டோர் வழியா வெளியே போயிடுவான். அதுக்கப்புறமா உள்ள வருவான் அவன். இந்த மாடர்ன் ஏஜ் மியூசிக்லாம் நல்லா தான் இருக்கு கேட்கறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெட்செட் வயரெல்லாம் உள்ள எடுத்து வைப்பான். அப்ப எலினா நோட் பண்ணுவா, உள்ள அந்த ட்ரெஸ்க்கு உள்ள ஏதோ அவன் வச்சிருப்பான். சரி போ எனக்கு ஏதாவது ட்ரிங்க் எடுத்துட்டு வா நம்ம பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல இந்த சீனை கட் பண்றாங்க. ரேகா இந்த 80s 70s dress கலரை பத்தி பேசி திட்டிட்டு இருப்பா. சரி ஏதாவது பாத்துட்டு இருக்கியா ட்ரெஸ் அப்படின்ற மாதிரி கேட்கவும், நீ ஏன் இங்க வந்திருக்க, டேட்டுக்காக வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்பான். ஆக்சுவலி இது வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவும் அவளுக்கு முகமே மாறுது. சரி அப்புறம் ஏன் இங்க வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு நீயும் அந்த டேகரை பத்தி பேச வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்கறா. அதுக்கு ஸ்டெஃபன் அதுக்குள்ள உனக்கு ட்ரஸ்ட் இஷ்யூஸ் வந்துருச்சா அப்படின்ற மாதிரி கேட்கறான். எனக்கு நல்லாவே தெரியும் இது ஒரு ஹெல்த்தி ஸ்கெப்டிசம், நீ காலையிலேயே எதையோ தேடிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்கு ஸ்டெஃபனும் சாரி சொல்லிடுறான். சரி நீ வருத்தப்படுறியா அப்படின்ற மாதிரி கேட்கறான். இல்லையே நான் வருத்தம்லாம் படல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உனக்கு என்ன மறுபடியும் எல்லாமே நடக்கணுமா அப்படின்ற மாதிரி இவ கேட்டுட்டு இருக்கா. மேபி அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் ஆன்சர் பண்றான். நான் டேகரை கொடுக்கலனாலும் நடக்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்கறா. நான் இந்த டேகருக்காக தான் உன் கூட இருந்தேன்னு நீ நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். இந்த லுக்கெல்லாம் என்கிட்ட விடாத, நீ வந்து என்கிட்ட ஏதாச்சும் காரியம் ஆகணும்னால இந்த மாதிரி ஒரு இன்னசென்ட் லுக்கு நிறைய வேலையெல்லாம் பார்ப்ப, நான் வேற இந்த ரேக் ஃபுல்லா இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் ஸ்டெஃபன் நீ ஏன் இந்த ஹை ஸ்கூல் டான்ஸை பத்தி இவ்வளோ கேர் பண்ற அப்படின்ற மாதிரி கேட்கறான். இல்லை எனக்கு போர் அடிக்குது அதான் அப்படின்ற மாதிரி சொல்றான். சரி வா அப்போ போய் டான்ஸ் ஆடலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறான். பட் ஆனா ஏதோ கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவ சொல்லவும் கேன்சல் ஆனா என்ன, ரூல்ஸ் எல்லாம் மதிச்சாதானே நம்ம போய் டான்ஸ் ஆடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றான். இங்கே கிளாஸ் டேமன் கிட்ட நீ எல்லாத்தையும் ஒழுங்கா செஞ்சிருந்த அப்படின்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது, நான் தான் கரெக்டா தான் சொன்னேன், ஜெராமிய நல்லா ட்ரெயின் பண்ண சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். இல்லையே நீ அப்படி சொல்லலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நீ தான் அங்க ரெண்டாவது நாளே வந்துட்டியா, அப்புறம் நாங்க எங்க இந்த ஃபோக்கஸ் பண்றது அப்படின்ற மாதிரி டேமன் கேக்குறான். நான் நிறைய பேரை வந்து ஃபிளைஸ் ஆட்ட பறக்க விட்டேன் அவனுக்காக, அவன் கொல்றதுக்காக, பட் எல்லாத்தையும் கோலை கொல்ல விட்டுட்டீங்க, மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி கிளாஸ் சொல்றான். அதுக்கு டேமன் உங்க பிரதர்ஸோட ப்ராப்ளம் நீங்க உங்களுக்குள்ள டீல் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். கிளாஸ் பாத்தீங்கன்னா அவனுக்கு ஏதோ கான்சைன்ஸ்ன்ற பேர்ல ஏதோ பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும், அதுக்காக அவனை வந்து எலினாவை கொல்ல வைக்கவா முடியும், அதுக்காக தான் நாங்க அப்படி பண்ணோம், ஆமா இல்ல எலினா மேல உனக்கு நிறைய லவ் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஆமா எப்படி அவ நீ பண்றதெல்லாம் பொறுத்துட்டு இருக்க, எப்படிதான் அவ தாங்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி கேக்குறா. பயங்கரமா மன்னிக்கிற குணம் இருந்தா தானே அது முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லவும், சரி அவளை என்னதான் பண்ண, சயர் பாண்டா இல்ல மேனிப்புலேஷனா இல்ல கம்பல்ஷனா அப்படின்ற மாதிரி ஒன்னொன்னா கேட்டுட்டே இருக்கான். அப்படி அவகிட்ட என்னதான் சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்டுட்டே இருக்கான். அதுக்கு டேமன் பாத்தீங்கன்னா எந்திரிச்சு, நான் என்ன நினைக்கிறேன்னா நீ கெரல் லாக்வுட்டை கொன்னதுக்கு கெரலின் உன்னை மன்னிக்கவே மாட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். கிளாஸ் பாத்தீங்கன்னா நீ என்னை விட மோசமா பண்ணிருக்கேடா நிறைய அப்படின்ற மாதிரி சொல்லவும், நான் இந்த மாதிரி பேட் திங்ஸ் பண்றதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், நான் அக்செப்ட் பண்ணிப்பேன், நான் பேட் பாய் தான் அப்படின்னு, ஏன்னா யாராவது இந்த மாதிரி இருந்துதானே ஆகணும் அப்படின்ற மாதிரி டேமன் சொல்றான். இங்க எலினா கோல் கிட்ட ஆல்ரெடி யூஸ் பண்ண ட்ரிங்க்ஸ் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு கோல் பாத்தீங்கன்னா இந்த காலத்து ஜென்ரேஷனுக்கு எதுவுமே செய்ய தெரியல, நியூ ஆர்லியன்ஸ்ல நாங்கெல்லாம் எல்லாருமே ட்ரிங்க்ஸ் செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நீ நியூ ஆர்லியன்ஸ்ல வாழ்ந்தியா? ஆமா, 1900ல நாங்க அங்கதான் வாழ்ந்துட்டு இருந்தோம், அதாவது கிளாஸ் வந்து என்னை குத்துற வரைக்கும், அதாவது டேக் பண்ற வரைக்கும் நான் அங்கதான் வாழ்ந்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்கு எலினா ஏன் அப்படின்ற மாதிரி கேக்குறா. ஏன் நீ அவன் கூட ஏதாவது கூட்டணி வச்சிருக்கியா, உனக்கு ஏதாவது வந்து உன் மனசையும் கல்லா மாத்திருக்கானா அப்படின்ற மாதிரி கேக்குறான் கோல். அதுக்கு எலினா பாத்தீங்கன்னா இல்ல அவன் கூட நான் எந்த கூட்டணியும் வச்சுக்கல, எங்களுக்குள்ள காமனா இருக்கிறதுங்கிறது கியூர் கண்டுபிடிக்கணும் அவ்வளவுதான் தவிர மற்றபடி எனக்கும் அவனுக்கும் எந்த கூட்டணியும் கிடையாது அப்படின்ற மாதிரி எலினா சொல்றா. அந்த கியூரும் பாத்தீங்கன்னா என் தம்பிக்காக நான் விட தயார், என் தம்பியோட சேஃப்டி தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி எலினா சொல்றா. சரி இந்த ட்ரிங்க் செய்ய சொல்லி தெரியா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டு நான் போயிட்டு ஐஸ் எடுத்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி போறா. நைஸா ஃப்ரிட்ஜை திறந்துட்டு அங்க போய் மெசேஜஸ் செக் பண்றா. பட் செக் பண்ணிட்டு என்ன யாரும் வர மாதிரி தெரியல. ஸோ ஐஸ் எடுத்துட்டு க்ளோஸ் பண்றா. அங்க வந்து இவன் நின்றுட்டு இருக்கான், பயந்துடுறா அவ. அப்படியே ஜெராமி பாத்தீங்கன்னா வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கான். போனி நீ எங்க தான் போயிட்டா, உனக்கு நான் பயங்கரமா பல தடவை கால் பண்ணிட்டே இருக்கேன், பட் நீ அட்டன் பண்ணல, உன் வீட்டுக்கு தான் நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறான். எலினா பரவாயில்ல நீ 100 இயர்ஸ் காஃபின்ல அடைஞ்சு கிடந்தாலும் இந்த கேம்ல நல்லாவே விளையாடுற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா.
சரி நீ எத்தனை பேரை கொன்றிருக்க அப்படின்ற மாதிரி இவன் கேட்கவும் நான் ஒருத்தர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நீ எப்படியும் நிறைய பேரை கொன்றிருப்ப, என்னை விட ரொம்ப ஹையரா இருக்கும் நீ கொன்னவங்களோட நம்பர் அப்படின்ற மாதிரி எலினா சொல்றா. சரி நம்ம வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்க போறோமா இல்ல சைலஸை பத்தி பேசலாமா அப்படின்ற மாதிரி சொல்லவும் சரி வாங்க பேசலாம் அப்படின்ற கேப்ல எலினா நைஸா போனை செக் பண்றா. மேட் இன்னும் டேகர் கிடைக்கல அப்படின்ற மாதிரி மெசேஜ் பண்ணியிருக்கான். மேட் பாத்தீங்கன்னா I think ரெபேக்காவோட வீட்டுலதான் இன்னும் டேகரை தேடிட்டு இருக்கான். எலினா இந்த சைலஸ்ன்னு ஒருத்தர் இருக்காருன்னு நம்புறியா அப்படின்ற மாதிரி கேட்கறான். இதுதான் உங்க காலத்துல இருக்க பிரச்சனையே. நான் 17th century 14th century different டிஃப்ரெண்டான விச்சஸை பத்தி எனக்கு தெரியும், அவங்க மூலயமா எனக்கு சைலஸ்ன்னு ஒருத்தர் இருக்காரு அப்படின்ற மாதிரி தெரியும்ன்ற மாதிரி சொல்றான். சரி அவர் வந்து என்ன பிரச்சனை, ஏன் அவரை பார்த்து இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறா எலினா. அவர் ஒரு வேளை உயிர் தெழுந்துட்டாரு அப்படின்னா இங்க எல்லாமே மாறிடும் அப்படின்ற மாதிரி சொல்றான். இதெல்லாம் ஏதோ உருளல் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி எலினா சொல்லவும் இதுதான் உங்க காலத்துல யாருக்குமே நம்பிக்கைன்றதே கிடையாது அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். அப்படியே போனி காமிக்கிறாங்க. போனி ஃபுல்லா போனை தேடிட்டு இருக்கா. உங்க அப்பா நடந்து வராரு. என் போனை பாத்தீங்களான்னு கேட்கவும் உன்னோட போன், கார் கீஸ் எல்லாமே என்கிட்ட தான் இருக்கு, நான் தான் சொன்னேன்ல நமக்கு ஃபேமிலி மீட்டிங் இருக்கு அப்படின்ற மாதிரி. நானும் ஃபேமிலி மீட்டிங்ல எதுக்கு அட்டன் பண்ணணும் அப்படிலாம் பழக்கம் கிடையாது, ஏதாவது புக்ல எழுதி வச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி போனி கேட்கிறா. நான் ஆல்ரெடி ஷைன் சொன்னாரு இந்த மாதிரி வந்து உன்னோட பவர் இதெல்லாம் வந்து உன்னை ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும் அப்படின்ற மாதிரி ஷைன் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கு போனி பாத்தீங்கன்னா அவரே ஒரு கிரேசிகே, அவர் சொல்றதெல்லாம் நம்பிட்டு இருக்கீங்களா, இது என்னோட லைஃப், நான் என் இஷ்டப்படிதான் நடப்பேன் அப்படின்ற மாதிரி போனி சொல்றா. அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்குள்ள இங்க வந்து ஜெராமி ரீச் ஆயிட்டான். கதவை தட்டிட்டு இருக்கான். அவன் வந்துட்டு போனி இருக்காளான்னு கேட்கவும் அவ பிஸியா இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா சொல்றாரு. இவ வேகமா ஓடி வந்து என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கறா. கோல் நம்ம வீட்டுலதான் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றான். சரி இப்ப நான் உடனே போகணும் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா கிட்ட சொல்லுவேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நீ போக கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா சொல்றாரு. உடனே இவ பவரை யூஸ் பண்ணி அங்க இருக்க கண்ணாடியை உடைச்சிடுறா. நீங்க யாருமே என்கிட்ட சொல்லக்கூடாது நான் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு அங்கிருந்து போலான்னு பார்த்தா அங்க ஆப்போசிட்ல அவரோட அம்மா வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவங்களும் யாரும் இங்க இருந்து எங்கேயும் வெளியே போக கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வாமா அபி உள்ள வாமா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கூப்பிடுறாரு உள்ள. போனி அவங்க அம்மா கிட்ட நீங்க என்னமா இங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறா. யார் அந்த ப்ரொஃபசர் ஷேன், அவர் என்ன உனக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி கோவமா கேக்குறாங்க. நடுவுல நம்ம ஜெராமி பாத்தீங்கன்னா எங்க அக்கா டேஞ்சர்ல இருக்கா, இப்ப எனக்கு போனியோட ஹெல்ப் வேணும் அப்படின்ற மாதிரி அவன் கேக்குறான். அவ எலினாக்கு ஹெல்ப் பண்ணதெல்லாம் போதும், இப்ப நீங்க இருந்து வெளியே கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லவும் பயங்கரமா ஜெராமிக்கு கோவம் வந்துருது. அப்படியே வச்சிருக்க ஸ்டேக் எடுத்து குத்தலான்னு பாக்குறான். பட் ஆனா போனி சுதாரிச்சு அவனை உடனே காம் டவுன் பண்றா. அவ என்னோட அம்மா, எதுவுமே பண்ணிடாத, ஹர்ட் பண்ணிடாத, இங்க இருந்து வெளியில போ, நான் பின்னாடியே வரேன் அப்படின்ற மாதிரி வெளியே அனுப்பி வைக்கிறா. இதுக்கு மேலேயும் பேசணுமா, வாங்க கண்டிப்பா பேசலாம் அப்படின்னு போனி சொல்றா. அப்படியே பாத்தீங்கன்னா இங்க கோலை காமிக்கிறாங்க. கோல் வந்து பாத்தீங்கன்னா ஜெராமியும் எலினாவும் எடுத்த ஒரு போட்டோ இருக்கும். அதை எடுத்து பார்த்துட்டு இருப்பா. இவ பின்னாடி வந்து இந்த ஜின் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஜின் பத்தி சொல்லிட்டு இருப்பா. ஸ்டெஃபன் ரெபேக்காவை டான்ஸ் ஆடுற இடத்துக்கே கூட்டிட்டு வந்துட்டான். உள்ள வந்து பாத்தீங்கன்னா போனை செக் பண்றா, இன்னும் கிடைக்கலன்னு மேட் வந்து மெசேஜ் போட்டிருக்கான். சரின்னு சொல்லிட்டு இவர் பயங்கரமா என்ன டான்ஸ் போட்டோம் என்ன மியூசிக் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கான் ஸ்டெஃபன்.
சரின்னு இவளும் மயங்கிடுறா. ரெண்டு பேரும் வந்து நல்லா பழைய பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்படியே ஜெராமியும் பயந்து பயந்து வீட்டுக்குள்ள வந்துடுறான். எலினா ஓடி வந்து பாக்குற, பயப்படாத, அவன் இங்கிருந்து கிளம்பிட்டான், நான் எவ்வளவோ அவனை இங்கே வச்சிருக்கலாம்னு ட்ரை பண்ண, பட் ஆனா அவன் கிளம்பிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் பாத்தீங்கன்னா பெல் அடிக்கிற சவுண்ட் கேக்குது. யாரு அப்படின்ற மாதிரி இவ பாத்துட்டு இருக்கா. நீ பயப்படாத, போனி தான் வந்திருப்பா அப்படின்ற மாதிரி இவ போய் ஓபன் பண்ணா அங்க கோல் வந்து நின்னுட்டு இருக்கான். நீ எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் பண்ணல, இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடலான்னு, சாரி உன்னோட ரெக்வஸ்ட் டிலே ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றான். எலினா பயத்துல டோரை க்ளோஸ் பண்ணிடுறான். என்ன மன்னிச்சிருங்க, ஆல்ரெடி என்னை இன்வைட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு டோரை உடச்சிட்டு உள்ள வரா. ரெண்டு பேரும் எஸ்கேப். என்ன ஹைட் அண்ட் சீக்கா, சரி வாங்க நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தேட ஆரம்பிச்சுட்டு இருக்கா. இங்க பாத்தீங்கன்னா போனி சண்டை போட்டுட்டு இருக்கா. இந்த மாதிரி நான் பண்றதெல்லாம் வந்து எக்ஸ்பிரஷன் தான், இது வந்து பிளாக் மேஜிக் இல்ல அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாக்கு எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கா. பட் ஆனா ஷேன் அந்த மாதிரி சொன்னாரு, விச்சஸ்குள்ள எங்களுக்குள்ள இந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஆபி சொல்றாங்க. பட் எல்லாரும் சொல்றதை நம்புவீங்க, நான் சொல்றதை நம்ப மாட்டீங்களா? நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும், ஸோ என்னால எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஸோ நான் உங்களையுமே காப்பாத்துவேன், இது வந்து கியூர் இருக்கு வேம்பயரிசம்க்கு, ஸோ இது எல்லாமே ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. பட் ஆனா நீ காப்பாத்த வேண்டியது யாரை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவளை வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பவுடர் வச்சு வாயிலே அழுத்திடுறாங்க. உடனே வந்து போனி மயங்கிடுறா. இங்கே கிளாஸ் உன் பிரதர் ஒழுங்கா ஒரு கம்யூனிகேஷனும் பண்ண மாட்டேங்கிறான், என்னதான் பண்றானே தெரியல, ஒரு டேகர் எடுக்க இவ்வளோ நேரமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். ஆமா அவன் கம்யூனிகேஷன்லாம் ஒழுங்கா பண்ண மாட்டான், one of the trade mark அவனுக்கு. ஆனா ஆல்ரெடி நிறைய தடவை டேகரால குத்துப்பட்ட ஒருத்தி கிட்ட இருந்து டேகரை எடுக்கணும்ன்றது ரொம்ப டஃப் தான் அப்படின்ற மாதிரி டேமன் சொல்றான். கிளாஸ் டேமன் கிட்ட நீ என்ன ரொம்பவே டிசப்பாயிண்ட் பண்ற, இங்க இருந்து எஸ்கேப் ஆகவும் ட்ரை பண்ண மாட்டேங்கிற அப்படின்ற மாதிரி சொல்லவும், நான் வெளியே போனா என்ன நடக்கும், ஜெராமியே கொல்லுவேன், அதுக்கு உங்ககிட்ட இங்க உட்காந்துட்டு பேசுறதே பெட்டர் அப்படின்ற மாதிரி டேமன் ரிப்ளை தரான். சரி எலினாவும் இதே மாதிரி நினைப்பா நீ நினைக்கிறியா, இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, கோலோட பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீ இங்க உள்ள உட்காந்துட்டு இருந்தா உன்னை வந்து எப்படி நினைப்பாவ அப்படின்ற மாதிரி இவன் சொல்லவும், அவ என்னோட பவர் பத்தி என் ஸ்ட்ரென்த் பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், ஆல்ரெடி அவன் என்னை வந்து பாத்துட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவா. ஆனா தெரியுமா உனக்கு, இதே மாதிரிதான் எலினா கிட்ட இருந்து ஃபீட் பண்ண சொல்லி நான் ஸ்டெஃபனை ஒரு வாட்டி கம்பல் பண்ணேன். பட் ஆனா அவன் அந்த அளவுக்கு அந்த எமோஷனோட அவன் கண்ட்ரோலா இருந்தான். எனக்கு என்னமோ வந்து எலினாவும் ஸ்டெஃபனும் தான் சேருவாங்கன்னு தோணுது, உனக்கு என்ன ஃபேரி டெயில் எண்டிங் நினைக்கிறியா, உனக்கும் இதே தானே தோணுது அப்படின்ற மாதிரி வெறுப்பேத்திட்டு இருக்கான். இப்படியே இவங்க பேசிட்டே இருக்கும்போது கோல் கிளாஸ்க்கு கால் பண்ணி உன் வந்து பிளட் பேக் டார்லிங்கும் அவனோட தம்பியும் எங்க என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி கிளாஸ் சமாளிக்கிறான். நல்லா கேட்டுக்கோ, ரெண்டு பேரையும் நான் போட்டு தள்ள போறேன், உனக்கு இதுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லாத, உனக்கு கியூர் கண்டுபிடிக்கணும்னு இந்த அளவுக்கு இறங்கிட்டல பாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டே வந்துட்டு இருக்கான். பட் எலினா ஒரு இடத்துல நின்னுட்டு அங்கிருந்து அம்பு விட்டுருவா கால்லயே. அந்த அம்பு வந்து பாத்தீங்கன்னா நல்லா குத்திடும், அங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிடுவா. அப்புறம் கிளாஸ் கடுக்குல டேவனோட கழுத்தை பிடிச்சி என்னதான் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, எலினாவும் ஸ்டெஃபனும் என்ன பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி கழுத்தை நெரிச்சு கேக்குறான். எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிட்டு இருக்கான். பட் ஆனா கிளாஸ் கம்பல் பண்ணியும் கேக்குறான், எனக்கு தெரியல அவங்க என்ன பண்ணிருக்காங்க பேசியிருக்காங்க, நான் நேத்துல இருந்து இந்த கம்பல் பாக்ஸ்ல தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி டேமன் சொல்றான். நான் வர வரைக்கும் இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கிளம்புறான்.
சீனை கட் பண்ணி ஸ்டெஃபனையும் ரெபேக்காவையும் காமிக்கிறாங்க. ஏதோ ஒரு சாங் போட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. இந்த சாங் எல்லாம் வந்து என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லாம என்னால நினைச்சே பார்க்க முடியாது, நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம் அந்த டைம்ல எல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சரி நீ அவ கூட தூங்கி இருக்கியா அப்படின்ற மாதிரி இவ கேக்குறா. இல்ல அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இல்ல, நான் ஒரு பெட்டர் பர்சன் அவ கூட இருக்கும்போது அப்படிதான் அப்படி, அதாவது எலினா இருக்கிற வரைக்குமா, ஆமா எலினா கூட வேற மாதிரி அப்படின்ற மாதிரி சோகமா இருப்பா. சரி அதை விடு, இப்ப பரவாயில்ல எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் சொல்லுவான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க ஒரு பலூன் வெடிக்கிற சத்தம் கேட்கும். டக்குன்னு இவன் வந்து பாத்தீங்கன்னா திரும்பி பாப்பான். நீ ஒன்னும் பயப்படாத, கோல் வருவான், என்கிட்ட என்ன இருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சாக்ஸ்ல இருந்து அந்த டேகரை காமிப்பா. அடிப்பாவி நாங்க இதை தானே தேடிட்டு இருக்கோம் இவன் மனசுக்குள்ளே நினைச்சிட்டு சரின்னு ஸ்டெஃபன் வெளியே போலாவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு மேட்டுக்கு மெசேஜும் அனுப்பிச்சிடறான். இங்க வா, இங்கதான் டேகர் இருக்கு அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து வெளியில போவாங்க. இங்க எலினா காமிக்கிறாங்க, பயங்கரமா ஃபைட் பண்ணிட்டு இருக்கா. அவன் டோர் வழியா உள்ள வர ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இவன் வந்து ஒரு டேபிள் வச்சு தடுத்துட்டு இருக்கா. ஆனா கோலை ஸ்டாப் பண்ணவே முடியாது, உள்ள வந்துருவான். டக்குன்னு இவ வேற வேற ரூமுக்கு போயிட்டே இருப்பா. ஒரு இடத்துல இருந்து ஸ்டேக்கெல்லாம் எடுத்து குத்திட்டே இருப்பா. பட் அவனோட ரெண்டு காலையும் குத்திடும். அவன் ஒரு அதை ஸ்டேக் எடுத்து அவனோட காலையே குத்தி விட்டுருவா. சோ எலினாவோட கால்லையுமே அடிபட்டுரும். இங்க இருந்து கிளம்பிப்போ அப்படின்னு ஜெராமி திட்டுவா. ஜெராமி அங்க இருந்து ஓடுவான். பட் ஆனா கோல் பின்னாடியே வந்து புடிச்சிருவான். இவன் கோலை வந்து அட்டாக் பண்ணிட போறான்னு சொல்லிட்டு எலினா பின்னாடியே வந்து பிடிப்பா. பட் ஆனா இன்னொரு குச்சியை உடச்சி எடுத்து அவன் வயிற்றுலயே குத்திடுவான். அப்புறம் ஜெராமி கீழே விழுந்து கிடப்பான். ஆமால இவனோட கையை உடச்சி எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போய் அவனை தர தரன்னு இழுத்துட்டு போறான். இங்க இருந்து எலினா போய் அவனை காப்பாத்தினாலா இல்லையான்னு அப்படியே காமிக்காம சீனை கட் பண்ணி இங்க பாத்தீங்கன்னா ஸ்டெஃபன் வந்து வித்த காமிச்சிட்டு இருக்கான். இந்த மாதிரி சறுக்கி வரணும், இப்படிதான் வரணும், அப்படிதான் வரணும்னு இவனும் ட்ரை பண்ணுவா. பட் ஆனா அவளால முடியாது. நீ என்ன பண்ணணும்னா உன்னோட ஷூஸை கழட்டிடு, அப்பதான் உன்னால இப்படி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். சரின்னு இவனும் பாத்தீங்கன்னா அப்படியே ஷூஸை கழட்டுற மாதிரி போய் டக்குன்னு டேகரை எடுத்து நீ இதுக்காக தானே இவ்வளவும் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எமோஷனல் ஆயிடுவா. எனக்கு சொல்றதெல்லாம் கரெக்டா தான், நான் ஒரு ஸ்டூப்பிடு, என்ன லவ் பண்றவங்க கிட்ட எனக்கு கிட்ஸ் வேணும், நானும் ஒரு ஹியூமனாவே ஆயிடுறேன், போ இதை எடுத்துட்டு போயிட்டு கிளாஸ் கிட்ட கொடு அப்படின்ற மாதிரி சொல்லுவா. ரொம்ப ஃபீலிங்கா அழுதுட்டு இருப்பா. இவனும் பாத்தீங்கன்னா சரிவா வீட்டுக்கு போலாம் அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு போயிடுவான். இங்க போனி அவங்க அப்பா அழகா சோஃபால படுக்க வச்சிருப்பாரு. அவளுக்கு ஏதாவது ட்ரக் கொடுத்துருக்கா அப்படின்ற மாதிரி கேட்பாரு. இல்ல சில மருந்தெல்லாம் கொடுத்துருக்கேன், அவ தேவையில்லாம கத்துக்கிட்டதெல்லாம் எல்லாமே மறக்கணும், அந்த ஷேன் சொல்லி கொடுத்தது எல்லாமே தப்பான விஷயம் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா அது என்னைக்குமே நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிட்டு போனி பாத்தீங்கன்னா ஏஞ்சி நின்னுட்டு இருப்பா. இந்த ஸ்பிரிட்டெல்லாம் என்ன கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை பயங்கரமா அட்டாக் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுவா. இப்ப எலினா காமிக்கிறாங்க. எலினா பாத்தீங்கன்னா பயங்கரமா வயிற்றுல குத்தி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த கட்டையை கஷ்டப்பட்டு வெளியில வந்துருவா. கீழே பாத்தீங்கன்னா இவனோட ஆமை கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கோல் வந்து அவனை டேபிள் மேல போட்டு கட்டி வச்சிருப்பான். என்ன ஆம்னு தெரியலையே, சரி ஒரு சேஃப்டிக்கு நான் ரெண்டுத்தையுமே கட் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கட் பண்ண போவான். ஆனா அதுக்குள்ள எலினா வந்து காப்பாத்திடுவா. இவன் வந்து ஃபைட் பண்ணிட்டே இருக்கும்போது ஜெராமி டேபிள்ல இருந்து கஷ்டப்பட்டு எந்திரிச்சு வந்து தண்ணி எடுத்து கோல் மேல அடிப்பான். ஏன்னா அந்த தண்ணியில வந்து வெர்வைனுங்கிற பிளான்ட் கலந்துருக்கு இல்லையா, சோ அது வந்து வேம்பயருக்கு சுத்தமா ஆகாது. சோ பயங்கரமா கோல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். எலினாவும் சூட்டோட சூட ஸ்டேக்க தூக்கி ஜெராமி இந்தா அப்படின்னு படி கொடுப்பா. இவனும் போயிட்டு கோலை குத்திடுவான். அந்த இடத்துல கோல் எரிய ஆரம்பிச்சிருவான். அப்படியே எரிய ஆரம்பிச்சு கீழே விழுந்துருவான். இப்ப யாரோட பாருங்க, வெளியில கிளாஸ் வந்து நின்னுட்டு இருக்கான். எலினாக்கு என்ன சொல்றதுனே தெரியல, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி பயங்கர கோவமா கேக்குறான் கிளாஸ். இல்ல அவன் வந்து ரெண்டு ஆர்ம்ஸையும் கட் பண்ண வந்துட்டான், ஜெராமியா வந்து கொல்ல வந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். பொய் பேசாதீங்க, நீங்க உள்ள கூப்பிடாம அவனுக்கு டிராப் செட் பண்ணாம அவனால உள்ளே வந்திருக்க முடியாது அப்படின்ற மாதிரி கரெக்டா கிளாஸ் சொல்றான். எலினா நீயும் இவனை கண்ட்ரோல் பண்ணும் தானே நினைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நான் அவனை கண்ட்ரோல் பண்றது வேற, நான் அவனை கஷ்டப்படுத்துறது வேற, அது என்னோட டேர்ம்ஸ்ல நான் சொன்னேன். ஆனா எனக்கு எப்ப இருக்க கோவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டையே நான் எரிக்க போறேன், முடிஞ்சா ரெண்டு பேரும் தப்பிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி கிளாஸ் சொல்லிட்டு இருக்கான். அப்ப ஜெராமியும் நீ எங்களை கொல்லவே முடியாது, ஏன்னா என்னை கொன்னுட்டா கியூர் கிடைக்காது, இவளை கொன்னுட்டா ஹைபிரிட்ஸே உன்னால உருவாக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இப்போ நான் வந்து ஹைபிரிட்ஸ் உருவாக்குறத பத்தியும் இதெல்லாம் பத்தியும் நான் கவலைப்படுவேன்னு நினைக்கிறேன், எனக்கு இன்ஸ்டன்டா நீ என் கண்ணு முன்னாடியே நீங்க ரெண்டு பேரும் எரியணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். டக்குன்னு பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு கீழே விழுற யாரோட என்ட்ரி, போனி அவன் பவரை யூஸ் பண்ணிட்டு இருக்கான், அவனை உள்ள இன்வைட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். எலினா கம்முன்னு சொன்னதான் இவனை அப்படியே உள்ள இழுத்து பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு வால் மாதிரி போனி உருவாக்கிடுறான். உடனே இவங்க ரெண்டு பேரும் கொல்ல போறான். பட் ஆனா யாருக்கிட்டயுமே போக முடியல, தட்டுறான். அதாவது கண்ணுக்கு தெரியாத வால் இருக்கு. ரெண்டு பேரும் மூணு பேரும் ஒரே சைட்ல போய் நின்னுட்டு இருக்காங்க. நீ இந்த விச், நீ இந்த மாதிரி எல்லாம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இன்னும் கோவத்துல நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ண முடியாதுன்னு உனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் அங்க இருந்து கிளம்புறாங்க. இவன் பாட்டுக்கு கண்ணுக்கு தெரியாத அந்த வாழை தட்டிக்கிட்டே இருக்கான். ஏன் ரெபேக்கா பாத்தீங்கன்னா அழுதுட்டு இருக்கா, நான் உன்னை நம்பவே மாட்டேன், கோல்லாம் சாக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நான் சொன்னா கேளு, அவங்களுக்கு வேற சாய்ஸே இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த விஷயம் எல்லாமே நடக்க போகுதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேக்குறா. அதுக்கு ஸ்டெஃபன் நான் லவ் பண்ற பீப்புள் யாருமே வந்து ஹர்ட் ஆயிடவே கூடாது, எலினாவா இருக்கட்டும், டேமனா இருக்கட்டும், ஜெராமி, ஏன் உன்னையும் நான் ஹர்ட் பண்ண விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். எங்களுக்கு கியூர் கண்டுபிடிக்கணும் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்றான். அது மட்டும் இல்ல, நீ இப்படி இருக்கிறதுனால இருக்கலாம், இல்ல ஹியூமனா மாறினாலும் மாறலாம், ஏன்னா எல்லாருக்குமே செகண்ட் சான்ஸ்ன்றது வேணும் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நான் ஏன் உன்னை நம்பணும் அப்படின்ற மாதிரி ரெபேக்கா கேக்குறா. நான் உன்கிட்ட ஆல்ரெடி வாக்குறுதி கொடுத்ததுதான், ஏன்லாம் என்ன காரணம் கேட்காத, நான் உன்னை ஹர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா போனி, எலினா, ஜெரமி எல்லாரும் வந்து இங்க ஸ்டெஃபன் வீட்டுக்கு தான் வந்திருப்பாங்க. மூணு பேரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறம் யார் யார் சாக போறாங்க, சோ இந்த லைன் எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி. அப்ப பாத்தீங்கன்னா டேமன் உள்ள வந்துருவான். உள்ள வந்ததும் பாத்தீங்கன்னா எலினாக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடும். ரெண்டு பேரும் வந்து கட்டி பிடிச்சிப்பாங்க. வந்து நார்மலா ஆயிட்டான், ஏன்னா கோல் செத்துட்டான் இல்லையா, அந்த கம்பல்ஷன் எல்லாம் போயிடுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே ஸ்டெஃபனும் உள்ள வந்துருவான். நான் எதுவும் ரொம்ப மிஸ் பண்ணலையே அப்படின்ற மாதிரி கேட்பான். அது மட்டும் இல்ல, ஸ்டெஃபன் வந்து ரெபேக்கா கிட்ட இருந்து அந்த சைலஸோட ஹெட் ஸ்டோனையும் வாங்கிட்டு வந்துட்டான். சரி நாங்க வந்து என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த மார்க் ஃபுல்லா வளரும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, கிளாஸை வந்து இப்ப தற்போதைக்கு நாங்க புடிச்சு வச்சிருக்கோம், அதாவது ஒரு டெம்பரரியா தான் அப்படின்ற மாதிரி போனி சொல்றா. சீக்கிரம் ஒரு 3-4 நாளுக்குள்ள நீங்க கியூரை கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி போனி சொல்லி முடிக்கவும் எலினா பாத்தீங்கன்னா இப்ப எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு, யாரோட தொல்லையும் கிடையாது, நம்ம சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ரெபேக்காவும் வந்து இது பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஸ்டெஃபன் சொல்ல நான் ரெபேக்காவை டேக் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஏன் அப்படின்ற மாதிரி கேட்கவும் இல்ல அவன் நம்ம பக்கம் தான், அதனால அவளை டேக் பண்ணணுன்ற அவசியம் நம்ம கிட்ட கிடையாது அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் சொல்றான். அதனால எலினா எப்படி ரெபேக்காவை நம்ப முடியும், எப்படி நீ நம்பின அப்படின்ற மாதிரி கேட்டுட்டே இருக்கும்போது கரெக்டா டேமன் போட்டு கொடுத்துறா. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது அதனால விசுவாசமா இருக்காளோ என்னமோ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். எல்லாரும் ஒரு மாதிரி பாத்துட்டு இருக்காங்க ஸ்டெஃபன். அதுக்கு ஸ்டெஃபன் பாத்தீங்கன்னா நீ இதுக்காக தான் நான் ஒரே தவமா தவம் கிடந்த எல்லாமே கிடைச்சிருச்சுல்ல அப்படின்ற மாதிரி சொல்லவும், ஓ அது சீக்கிரட்டா இருக்கணுமா நீங்க இருந்த விஷயத்த நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல அப்படின்ற மாதிரி டேமன் போட்டு கொடுத்துட்றான். அப்படின்னா அதை நீ செல்லுக்குள்ள போட்டிருக்கும் போதே சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி செம கடுப்புல சொல்லிட்டு இருக்கான் டேமன். ஆமா நான் உன்னை வெளியே விட்டேன்னா நீ தான் ஜெராமிய போட்டு தள்ளிடுவியா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப எலினா பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வாயை மூடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா.
அப்ப ஸ்டெஃபன் உன் கேர்ள் ஃப்ரெண்டை கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லுவான். உன் சயர்பாண்டை யூஸ் பண்ண அப்படின்ற மாதிரி ரொம்ப வெறுப்பேத்துற மாதிரி பேசிட்டு இருக்கான். டே ஸ்டெஃபன் கோவமா எந்திரிக்கும் போது பின்னாடி இருந்து ஜெராமி பயங்கரமா கத்துறான். அவன் ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டதுன்னு தான் தெரியுது. அவனோட டாட்டு பாத்தீங்கன்னா பயங்கரமா க்ரோ ஆயிட்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியுதா அப்படின்ற மாதிரி சொல்லவும் எல்லார் கண்ணுக்குமே டாட்டு தெரியுது. பயங்கரமா அந்த டாட்டு வளர்ந்துட்டு இருக்கு. இப்ப இந்த டாட்டு வளர்ந்தாதான் கியூரை கண்டுபிடிக்க முடியும். இங்கே இந்த எபிசோட முடிக்கிறாங்க. இந்த எபிசோட உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணிடுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.